நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். புது வெளிச்சம் நிகழ்ச்சியில் இன்றைய பொழுது உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். முற்றுமுழுதாக வித்தியாசமான ஒரு விடயத்தை வெளியில் கொண்டு வருகிற முயற்சியினை இன்றைய புது வெளிச்சம் செய்கிறது. பிரித்தானியாவில் சிறைச்சாலைகள் இருக்கின்றன. குற்றம் புரிந்தவர்கள் அந்த சிறைகளில் அடைக்கப்படுவார்கள். அந்த சிறைகளில் என்னென்ன அனுபவங்கள் இருக்கிறது என்பது பற்றி பல நேரங்களில் பலர் பேசியிருக்கிறார்கள். இது தவிரவும் தமிழர்கள் பெருவாரியாக அனுபவிக்கிற ஒரு இடம் அல்லது அனுபவித்து வந்த இடம் என்று சொல்லி சொன்னால் இந்த குடிவரவாளர்களை தடுத்து வைக்கிற தடுப்பு முகாம்கள் இது பல இடங்களில் அமைந்திருக்கிறது. ஹாமன்ஸ்வர்த்தில் இருக்கிறது, லிங்கன்ஷேரில் இருக்கிறது, இப்படி பல இடங்களில் தடுப்பு முகாம்கள் இருக்கின்றன. உண்மையில் இந்த தடுப்பு முகாம்கள் சிறை கூடங்கள் போன்று இயங்குகின்றனவா அல்லது அவற்றுக்கண்டு வெவ்வேறு தராதரங்கள், அணுகுமுறைகள், நடைமுறைகள் இருக்கின்றனவா? உண்மையில் இந்த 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 கூடங்களுக்கு செல்லப்படுகின்றவர்கள் எவ்வாறு நடத்தப்படுகிறார்கள், அங்கே இருக்கிற விடயங்கள் என்ன, இது பற்றிய பல விடயங்களை நாங்கள் பேசவிருக்கிறோம். நேரடியாக இது பற்றி பேசுவதற்காக நேரடியாக அந்த தடுப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு சூழலில் ஒருவர் இன்றைய பொழுது வந்திருக்கிறார். பலர் அநேகமாக வருவதில்லை. இது பற்றி பேசுவதற்கான ஒரு தயக்கம் அவர்கள் மத்தியில் பலவித காரணங்களுக்காக இருக்கும். ஆனால் நடேசன் மிக அண்மை காலத்தில் இந்த தடுப்பு முகாமில் குடிவரவு பிரச்சனை ஒன்றின் காரணமாக தடுத்து வைக்கப்பட்ட ஒரு நிலைக்கு வந்திருக்கிறார். ஒரு அரசியல் செயற்பாட்டாளராக சமூகத்தில் செயற்பட்டிருக்கிறவர் இந்த முகாமில் இருந்த பொழுது அவர் பார்த்த விடயங்கள் பல பொது விடயங்கள் அம்பலத்துக்கு வரும் என்று நம்புகிறோம். நடேசன் வணக்கம்.
வணக்கம்.
எங்களுடைய நேருக்கு நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கொண்டிருந்தீர்கள். அந்த நிகழ்ச்சியில் இந்த பள்ளிக்கூடங்களில் நடக்கிற விடயங்கள், கல்வி குறித்த பல விடயங்களை பேசியிருந்த அந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகிக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களை பிரித்தானிய குடிவரவுத்துறை பிடித்து இந்த தடுப்பு முகாமில் தடுத்து வைத்திருந்தது. இப்போது நீங்கள் வெளியில் வந்திருக்கிறீர்கள். அப்போது என்னென்ன காரணங்களுக்காக தடுத்து வைத்தார்கள், ஏன் பிடிக்கப்பட்டீர்கள் என்கிற விடயங்களை நான் கேட்க பெரிதாக விரும்பவில்லை. அது வழக்கு போகின்றபடியினால் அதற்குரிய காரணமாக இருக்கட்டும். ஆனால் என்னுடைய பார்வை, நீங்கள் வெளியில் மனித உரிமைகளுக்காக, அரசியல் காரணங்களுக்காக, சமூக பிரச்சனைகளுக்காக ஒரு தமிழர் தோழமை அமைப்பு உட்பட பல இடங்களில் பல போராட்டங்களை செய்திருக்கிறீர்கள். ஒரு சுதந்திரத்துக்காக போராடி இருக்கிறீர்கள். உங்களை பிடித்து அந்த தடுப்பு முகாமில் வைக்கிறார்கள். எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஒரு முதல் நான் அவர்கள் பிடிச்சு இங்கே தான் இந்த இடத்துக்கு என்னை கொண்டு இந்த இடத்துக்கு கொண்டு போக போகிறோம்னு சொல்லிக்கல. என்னோட சிந்தனை வந்து ஓகே, இது ஒரு சிறைச்சாலை மாதிரி, ஒரு பிரிசன் மாதிரி தான் இருக்க போகுது என்ற ஒரு தோட்ஸ் தான் இருந்தது.
ம் ம்
ஆனால் அங்கே கொண்டு உள்ளுக்கு போய் இருக்கும்போது அதற்கு நிறைய நிறைய வித்தியாசங்கள் இருந்தன.
ம்
இப்போதாவது நான் சொல்ல தடுப்பு முகாம் என்று நாங்கள் பரவலாக டிடைனியஸ் கேம்ப்ஸ் என்று சொல்லுவோம்.
ம்
இப்போ நான் அதை எப்படி மக்களுக்கு விளக்கமாக சொல்லணும்னா அது ஒரு பள்ளிக்கூடம் மாதிரி தான்.
ம் ம்
உங்களுக்கான உங்களுக்கான வசதிகள் சில வசதிகள் இருக்கின்றன. நீங்கள் சிறைச்சாலைக்கும் அதற்குமான வித்தியாசமாக பார்க்கும் பொழுது நீங்கள் உங்களுக்கு அதாவது நீங்கள் வெளியில் வர முடியாது, அந்த முகாமை விட்டு வெளியில் வர முடியாது. உள்ளுக்கு நீங்கள் நடமாறுவதற்கான சூழல் இருக்கின்றது, நூலகம் இருக்கின்றது, உங்களுக்கான ஜிம் இருக்கின்றது, வழிபாட்டு வழிபாட்டு தலங்கள் இருக்கின்றன,
ம் ம்
நீங்கள் விளையாட்டு சம்பந்தமாக ஈடுபடுவதற்கான இடங்கள் இருக்கின்றது, கிரிக்கெட் விளையாடுவதற்கு, பாஸ்கெட் பால் விளையாடுவதற்கு, ஃபுட்பால் விளையாடுவதற்கு, இப்படியான வசதிகள் உள்ளுக்கு செய்யப்பட்டு இருக்கின்றது.
நீங்கள் இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கல இப்படியெல்லாம் இருக்குமென்னு.
இப்படியெல்லாம் இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கல.
அப்போ உங்களுக்கு ஒரு விதத்தில் ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு அந்த நேரத்தில். பரவாயில்லை, சந்தோஷம்ன்றதை விட உண்மையாக நீங்கள் தடுத்து வைக்கப்படுறீங்க, அப்போ சந்தோஷம் இருக்காது.
சந்தோஷம்
ஆனால் ஆ பரவாயில்லை இதெல்லாம் இருக்குது என்ற ஒரு உணர்வு.
நிச்சயமா கொஞ்சம், அதாவது இது கொஞ்சம் பெட்டராக இருந்தது என்று கூட சொல்லலாம்.
ம்
இப்போ ஆனால் அது போக போக அந்த நிலைமைகள் எப்படி என்றது அதை பற்றி நான் கதைக்கலாம் நினைக்கிறேன்.
இது உண்மையாக இந்த பாசிட்டிவ் சைடு தான். நீங்கள் இப்போ சொன்னது வந்து பாசிட்டிவ் சைடு. இது இந்தந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குது. நான் அதுக்குள்ள ஒரு தடுப்பு என்று சொல்வதே ஒரு மனிதர் என்ன பலவிதமான காரணங்களுக்காக அவரை வெளியில் சென்று நடமாட முடியாது என்பது என்கிற காரணத்துக்காக தடுத்து வைக்கப்படுகிற பொழுது அது உண்மையில் அவருடைய சுதந்திரத்தை கட்டுப்படுத்தும். அந்த சுதந்திரத்தை கட்டுப்படுத்துகிற பொழுது அந்த மனிதர் எவ்வாறு நடந்து கொள்வார் என்கிற கேள்வி எல்லாம் இருக்கிறது. அதே போன்று இந்த தடுப்பு முகாம்களை பொறுத்த வரைக்கும் உள்ளே செல்கின்ற ஒவ்வொருவருக்கும் அவர்கள் எந்தெந்த நாடுகளிலிருந்து வந்த வந்தார்களோ, அச்சம் இருக்கிறது என்று வந்தார்களோ, அந்த நாடுகளை நோக்கி தாங்கள் திருப்பி அனுப்பப்படுவோம் என்கிற ஒரு பயத்தினோடு தான் ஒவ்வொரு நாட்களும் நகரும் இல்லையா? அந்த ஒரு பதற்றம் ஒற்றுமொழுதாக எல்லாம் இருக்கும் இல்லையா?
நிச்சயமாக
நீங்கள் நீங்கள் அங்கு பார்த்த பொழுது நீங்கள் அங்கே இந்த இவர்கள் நடத்தப்படுகிற விதம், இந்த கைதிகள் என்று சொல்ல முடியாது, தடுத்து வைக்கப்படுகின்றவர்கள் நடத்தப்படுகிற விதம் எப்படி இருந்தது நினைக்கிறேன்?
ஒரு வெளித்தோட்டத்துக்கு தான் நான் இப்போ முதலாவது சொன்னது, இந்த வெளித்தோட்டத்துக்கு பார்க்கும்போது இப்படி இருந்தது.
ம் ம்
ஆனால் இப்படியான ஒரு மனநிலையில் இவர் தன்னுடைய அடுத்த கட்டம், தன்னுடைய அடுத்த வாழ்க்கை முறையில் அடுத்த நிகழ்வு என்ன நடக்க போன்றது, சொல்லப்போனால் நாளைக்கு என்ன நடக்க போன்றது என்று தெரியாமல் ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட இந்த அறையில் தங்கி இருக்கும்போது அவர்களுடைய மன ரீதியான உளைச்சல், அது அது அதை அதை வெல்வது தான் அங்கு மிகப்பெரிய போராட்டமாக இருக்கின்றது.
ம் ம் ம்
இந்த ஹோம் ஆஃபீஸ் என்று சொல்லப்படும் ஹோம் ஆஃபீஸ் வந்து என்ன செய்யுதுன்னா, இப்படியானவர்களை பிடிச்சு கொண்டு இங்கே போடும்போது அவர்கள் அவர்களுக்கான ஒரு மென்டல் ப்ரெஷராகத்தான் இதை கொடுக்குது. இதுக்குள்ளே இரு இதுக்குள்ளே இருந்து இது ஒரு இதை ஒரு கஷ்டமாக அனுபவிப்பதை விட தங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை தாங்கள் வேறு விதமாக எடுத்துக்கொள்ளலாம் என்று தான் நிறைய பேர் முயல்கிறார்கள், தற்கொலைக்கு முயன்றிருக்கிறார்கள். நான் நான் அங்கே இருக்கும்போதே நான் ஒரு ஐந்து ஐந்து வாரங்கள் அங்கே இருந்தேன். அதுக்குள்ளேயே நிறைய பேர் தற்கொலைக்காக முயல்வதும், அவர்கள் தங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் ஒரு அக்ரஸிவாக நடக்கிறதும், இப்படியான சம்பவங்கள் நாளுக்கு நாள் நடைபெற்று கொண்டிருக்கும்.
ம் ம்
இது இது என்னத்தை காட்டுகின்ற வெளியில் இருக்கு, அதாவது எல்லாமே அங்கே இருக்குது. நீங்கள் உங்களோட ஃபோனை யூஸ் பண்ணலாம், உங்களுக்கான இன்டர்நெட் யூஸ் பண்ணலாம், உங்களுக்கான சாப்பாடு இருக்கும், எல்லா வகையான சாப்பாடுகளும் இருக்கும். ஆனால் எல்லாம் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கட்டளையின் பேரில் நடக்கும். இத்தனை மணிக்கு தான் நீங்கள் சாப்பிடலாம், இந்த ரெண்டு சாப்பாடு தான் எடுக்கலாம், நீங்கள் பருப்பும் சோறும் எடுத்தால் அங்கால இருக்கிற சிக்கன் கறி எடுக்க முடியாது. இப்படியான ஒரு சூழல் இருக்குது. இன்டர்நெட் நீங்கள் யூஸ் பண்ணலாம், ஆனால் ஒரு ஐம்பது நிமிடங்களுக்கு தான் உங்களுக்கு இலவு பண்ணப்பட்டிருக்குது. கடையில் நீங்கள் விருப்பமான சாமான்களை வாங்கலாம், ஆனால் அதுக்குரிய குறிப்பிட்ட டைம் இருக்குது. நீங்கள் படங்கள் பார்க்கலாம், ஆனால் அது ஒரு நாளைக்கு இத்தனை படங்கள்லாம் பார்க்கலாம் என்று இருக்கின்றது. ஸோ இவர்கள் வந்து ஒரு ஒரு கட்டுக்குள் கொண்டு வந்தவர்களை வைத்திருக்கார்கள்.
இது உளவியல் ரீதியாகவும் இது பின்பற்றப்படுகிறது. தடுப்பில் இருக்கின்றவர்களை கையாள்வதற்கான ஒரு உளவியல் அணுகுமுறையாகவும் கூட இவ்வாறு நடத்தப்படுகிறது. சிறை கூடங்களில் சிறை காவலர்கள் அல்லது சிறை என்பதற்கான அணுகுமுறை என்பது கூட அந்த மனிதர்களை, அங்கு சிறைக்குள் வருகின்ற மனிதர்களை இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்ணுவது, அவர்களை ஒரு விதமாக பழக்கி எடுப்பதற்காக பல விடயங்களை வைத்திருப்பார்கள்.
நிச்சயமா
இதனை நாங்கள் சிறை என்று சொல்லாவிட்டாலும் இதனுடைய ஒழுங்குமுறை கூட அவர்களை ஒரு விதமான சுதந்திர மனிதர்கள் என்கிற எண்ணத்தை அவர்களுக்கு கொடுத்து விடாதபடி அந்த அந்த நடைமுறைகள் இருந்து கொண்டிருக்கும் என்று சொல்கிறீர்கள்.
கூடாது. நிச்சயமாக. முக்கியமாக பார்க்க போனால் நீங்கள் உங்களுடைய தொலைபேசியை யூஸ் பண்ணலாம், ஆனால் அதில் கேமரா இருக்கக்கூடாது. ஸோ அப்படின்னு பார்த்தா நீங்கள் இன்டர்நெட் இன்டர்நெட் ஃபோனை நீங்கள் உள்ள கேமரா இல்லாத இன்டர்நெட் ஃபோன் இங்கே இல்லை, நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் இன்டர்நெட் ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் தான் யூஸ் பண்ணலாம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதில் குறிப்பிட்ட வெப்சைட்டுகள் மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ என்ன என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஃபீல் பண்ணது இந்த வேர்ல்டு, இந்த உலகத்துலேருந்தே நான் கட் ஆஃப் பண்ணப்பட்டு நான் ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட இடத்துல இருக்கிறேன்.
ம்
என்ன எனக்கு சில புத்தகங்கள் வாசிக்கும் பழக்கங்கள் அப்படி இருந்தபடியே என்னுடைய அஞ்சு ஐந்து அந்த வாரங்கள் நான் உள்ளிருந்த போது என்னால் ஒரு ஒரு மன ரீதியான ஒரு ஒரு திடமான ஒரு நபராக உள்ளே இருந்து ஒரு சமாளிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனால் இது எல்லாருக்கும் சாத்தியப்படும் என்று இல்லை.
இல்லை, இப்போ அதை எனக்கு உண்மையாக எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கிற விஷயம், போதும் அகதி தஞ்சம் கோருதல், அந்த விசா ப்ரோசஸ் போகிறது என்பதே ஒரு மனிதர்களை வெளிநாடுகள் இருக்கக்கூடிய அநேகமான தோழர்கள் நண்பர்களுக்கு தெரியும். அது ஒரு ஒரு கொடூரமான அனுபவம். அந்த அனுபவத்தை சில பேர் இயல்பாக இலகுவாக வெற்றி பெற்று வந்து விடுகிறார்கள்.
நிச்சயமா
ஆனால் அதில் பாதிக்கப்பட்டு வருகிறவர்கள் படுகிற அன் அனுபவம் என்பது வாழ்க்கை முழுவதும் ஞாபகத்தில் இருக்க கொடூரமான அனுபவங்கள் இருக்கும்.
நிச்சயமா
அதிலும் ஒரு தடுப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்து வெளியில் வந்து வரு வருகிற பொழுது மனோரீதியாக மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகித்தான் வருவார்கள். நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகிற பொழுது எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி இயல்பாக தான் நீங்கள் வந்திருக்கீங்க.
நிச்சயம்
எனக்கு உண்மையாக ஆச்சரியமாக இருந்தது, எப்படி அது சாத்தியமானது, அதில் இருந்து அந்த ட்ரோமால இருந்து விடுபட்டு நீங்கள் நோமலாக வாரது என்பது எனக்கு உண்மையாக ஆச்சரியமாக தான் இருக்குது.
நிச்சயமாக அதுக்கு முக்கியமாக அதுக்கான முக்கியமான காரணம், நான் வெளியில் இருக்கும்போது என்னுடைய அரசியல் செயற்பாடுகளும் சமூகம் சார்ந்த செயற்பாடுகளையும் தான் நான் சொல்லுவேன். அதாவது என்னை வந்து நான் அதை வெளியில் இருக்கும்போது உணரவில்லை. உள்ளுக்கு நான் உள்ளு அதாவது தடுப்பு முகாம் தடுக்க வைக்கப்படும் போது நான் உணர்ந்தது முக்கியமான விஷயம், எந்த நிலையிலும் நான் ஒரு போராடக்கூடிய சூழ்நிலையில், எந்த சூழ்நிலையிலும் நான் ஒரு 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 போராட்டத்தை முன்வைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தேன். அநேகமான ஆட்கள் என்ன யோசிக்கிறேன்டா, அதாவது முக்கியமாக தமிழாக்கள் என்று சொல்லுங்களேன், இப்படி ஒரு இடத்துல வந்து பிடிபட்டு இருக்கும்போது அவர்களுடைய அவர்கள் அவர்களுக்கு அட்வைஸ் பண்ணப்படுதோ அல்லது அவர்கள் இதை தங்களால் ஒரு கடத்தப்படுகிற ஒரு யோசனையாக வந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் உள்ளுக்கு இருக்கும்போது நீங்கள் நல்லவர்களாக இருக்க வேணும், அவை அங்கே இருக்கிற ஆஃபீஸர்ஸுக்கோ எதிர்த்து கொள்ளக்கூடாது, பாய்ச்சி கொள்ளக்கூடாது, ஹோம் ஆஃபீஸுக்கு நீங்கள் ஒரு எதிர்ப்பை காட்டக்கூடாது, இப்படியெல்லாம் இருந்தால் உங்களுக்கு அவன் நல்லது செய்வினம் ஒரு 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 பிள்ளையான ஒரு ஒரு தோட்ஸ் அங்கே இருக்குது.
யாரையும் எதிர்த்து கொள்ளக்கூடாது, பகைச்சு கொள்ளக்கூடாது.
ஆனால் அது முற்றுமுழுதாக அது முற்றுமுழு அது நிச்சயமாக உண்மை கிடையாது. என்னென்னா நீங்கள் எப்படி இருந்தாலும் அவர்கள் உங்களுக்கான உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்களோ அதை சரியாக செய்து கொண்டு போவார்கள்.
செய்வார்.
அதுதான் உண்மை.
இவன் சொன்ன பேச்சு கேட்கிறான், மிக தெளிவாக இருக்கிறான், அமைதியாக இருக்கிறான் என்பதற்காக யாருக்கும் நீங்கள் இதனால் இந்த நாட்டில் இருக்கலாம் என்று அனுமதி கொடுத்த வரலாறு என்பது இல்லை இல்லை.
இருக்கலாம் என்று கொடுத்த வரலாறு இல்லை. அதை விட இன்னும் ஒன்று பார்ப்பார்கள், இவர் இங்கே ஒரு பிரச்சனை இல்லாதவர், இவரை நாங்கள் இங்கே இருக்கு வச்சிருக்கிறது இவர் ஒரு பிரச்சனையும் எங்களுக்கு இல்லை, ஸோ இவரை வெளியில விடுறதை விட நாங்கள் இங்கே உள்ளுக்கு வச்சிருக்கலாம் என்ற ஒரு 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 யோசனை கூட இருக்கும் இருக்கிற ஓ இவர்களை கையாள்வதற்கு.
ஆமாம், உள்ளே எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிற அவர்களுக்கு இலகுவாக இருக்கும் அவர்களை கையாள்வது என்பது.
ஸோ அவர்களை அங்கே வைத்திருப்பதற்கும் சாத்தியப்பாடுகள் இருக்கின்றது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அங்கே உள்ளிருக்கும் போது நான் அப்படியான எந்த ஒரு எங்கு எங்கெங்கு என்னென்ன பிள்ளைகள் இருக்கின்றதோ நான் அதை சுட்டி காட்ட விரும்பினேன் உள்ளுக்கு முதலாவதாக.
பொது வெளியில் நீங்கள் சுதந்திரமாக நடமாடுகிற பொழுதோ எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் அடக்குமுறை நடக்கிறதோ அங்கெங்கெல்லாம் நின்று எதிர்த்து போராடி உள்ளே போன பொழுதும் அதனைத்தான் நீங்கள் செய்தீர்கள்.
ஆமாம்,
என்ன செய்தீங்க நீங்கள்?
முக்கியமாக மூன்று விஷயம் நான் முக்கியமாக செய்தேன். அதாவது நான் ஒரு உள்ளிருந்து செய்த ஒரு போராட்டமோ ஒரு எதிர்ப்பு முறையோ என்று நான் அதை எடுத்துக்கொள்கிறேன். முதலாவது விஷயம் என்ன கண்ணில் பட்டது, அங்கே வந்து நோட்டீஸ் போர்டு இருக்கும். நோட்டீஸ் போர்டில் எந்த மொழி பேசுகிற மக்கள் அங்கே உள்ளே இருக்கிறார்களோ அவர்களோட மொழியில், ஆங்கிலம் தவிர அவர்களோட மொழியில் அந்த அறிவிப்பு இருக்கும். அந்த அறிவிப்புக்கு அந்த நாட்டோட கொடியின் படம் இருக்கும். அப்போ நான் அதில் பார்த்தது வந்து Tamil மொழிக்கு இலங்கை இலங்கை கொடி, அதாவது சிங்கள கொடி போ போடப்பட்டிருந்தது. அப்போ நான் அதை அங்கே ஒரு ஆஃபீஸர் இருந்து அவாட்ட போய் சொன்னேன், இது வந்து பிழையான விஷயம். என்ன என்னென்னா முதலாவதாக இந்த இந்த இலங்கை அரசாங்கம் வந்து தமிழ் மக்கள், எத்தனையோ தமிழ் மக்களை ஒரு மில்லியன் கணக்கான தமிழ் மக்களை கொலை செய்தது. கொலை செய்த அந்த வெற்றியை இந்த சிங்கள கொடி என்று அவர்களால் சொல்லப்படுகிற இந்த சிங்கள கொடியை இலங்கை கொடியை ஏற்றி அதை தங்களுடைய வெற்றியாக கொண்டாடினவர்கள். அந்த கொடியை எங்களோட தமிழ் லாங்குவேஜுக்கு, தமிழ் மொழிக்கு முன்னால் நீங்கள் போடுறது அது வந்து எங்களோட தமிழ் மக்களை அவமானப்படுத்துறதாகவும் எங்களோட மொழியை அவமானப்படுத்துறதாகவும் இருக்குது. இன்னும் ஒன்று அவைக்கு நான் வச்ச கம்ப்ளைண்ட், இன்னும் ஒன்று தமிழ் மொழி வந்து இலங்கையில் மட்டுமில்லை, இந்தியாவிலையும் இருக்குது, மலேசியாவில் இருக்குது, இப்படி பல பல நாடுகள் அந்தந்த நாட்டுக்காரெல்லாம் இங்கே இருக்கணும். அதுக்கு அவ சொன்னது வந்து தங்களுக்கு இருக்கிற இந்த இந்த கொடியை மட்டும்தான் யூஸ் பண்ணலாம். அதுக்கு நான் வேறு சில கொடிகளையும் அவை காட்டினேன். இப்போ வந்து இது வந்து ஆத்தரைஸ் பண்ணப்படாத ஒரு கொடிகள் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறமா அவ சொன்னால் தங்களால் இது ஒன்றும் சேஞ்ச் பண்ண முடியாது. ஏன்டா அவ வந்து உண்மையாக ஹோம் ஆஃபீஸுக்கு ஒர்க் பண்ணுற ஆட்கள் கிடையாது. அவ வந்து ஒரு செப்பரேட்டான ஒரு கம்பெனி, அவ எங்களை வச்சு பராமரிக்கிறதான் அவையோட வேலை. அப்போ நான் அடுத்ததாக ஐஎம்பிஎன்னு சொல்லி இன்டர்ந இண்டிபெண்ட் மானிட்டரிங் பாடி, அவ வந்து இங்கே எப்படி எல்லாம் வச்சு நடத்தினோம்னு சொல்லி அவ எங்களை வந்து மானிட்டர் பண்ணுறாங்க. அவைக்கும் ஹோம் ஆஃபீஸுக்கும் ஒரு கம்ப்ளைண்ட், இதே கம்ப்ளைண்ட்டை எழுதி போட்டேன் நான். அதாவது நான் என்னத்தை அங்கே காட்ட விரும்பினேன்டா, என்னுடைய மக்கள் அடக்கப்பட்டதுக்கும் அதுக்கும் எதிராக கிளந்தெழுந்து போராட வழிகிட்ட ஒரு ஆள் இப்படியான ஒரு சம்பவம் நடக்குது, அது ஒரு பிழையான விஷயமா இருக்குது. இதை பார்த்து எனக்கு கோபம் வர இல்லையா?
ஸோ என்னுடைய எதிர்ப்பை நான் அங்கே பதிய அது அதை அதை எப்படி எடுத்துனமென்றதை விட என்னுடைய எதிர்ப்பு நான் அங்கே பதியப்பட வேண்டும்.
எங்கே நீங்கள் பதிகிறீங்கன்றது முக்கியம் இல்லையா? இந்த சூழலில் நீங்கள் செய்கிறீங்க.
நிச்சயமா நிச்சயமா
போராடுகிற அல்லது எதிர்க்கிற மனோநிலையை இருக்கக்கூடாது என்கிற ஒரு நிலையில் ஒருவர் தடுத்து வைக்கப்படுகிறார். அங்கே அந்த தடுத்து வைக்கப்பட்ட இடத்திலும் அதனை போராடுவது நான் நினைக்கிறேன் சில பேர் சிறையில் போராடி இருக்கிறார்கள்.
நிச்சயமா ஆ நிச்சயமா
அது போன்று நீங்கள் அந்த உள்ளுக்கு இருந்து நீங்கள் அந்த அங்கு இருக்கக்கூடியதை சுட்டு காட்டுகிற பொழுது ஒரு சற்று அதிகமான ஒரு துணிச்சல் தேவைப்படும். உங்களுக்கு பயம் இருக்கு இல்லையா?
நிச்சயமா அதான்
அது செய்கிற பொழுதோ இவங்க இதனால் கோவப்பட்ட என்ன நடக்க மாட்டோம் என்ற பயம் உங்களுக்கு வர இல்லையா?
எனக்கு அந்த பயத்தை அந்த பயம் அந்த பயம் எனக்கு இருக்கல. ஏன் அதை நான் சொன்னேன்.
ம்
ஏனென்றால் நான் இங்கே வெளியில் இயங்கும் போதே இந்த போராட்டங்கள் எல்லாம் வந்து நாங்கள் கட் இந்த இந்த அதாவது இந்த அரசாங்கங்கள் வந்து இலங்கை அரசாங்கமும் சரி பிரித்தானிய அரசாங்கங்களும் சரி இணைந்து இயங்க தான் நிற்கின்ற அவர்கள் ஒரு நாளும் இந்த ரிஃப்யூஜி கிரைசிஸ் என்றது ஒரு ஒரு என்ன சொல்ற சர்வதேச அரங்கில் ஒரு பெரிய பிரச்சனை. இதை வந்து ஒரு நாளும் உங்களுக்கு பிரித்தானிய அரசாங்கம் உங்களுக்கு சார்பாகவோ நீங்கள் அமைதியாக இருந்தால் போல உங்களுக்கு சார்பாகவோ ஒரு நாளும் எந்த ஒரு முடிவையும் எடுக்க போகிறதில்லை. நீங்கள் உள்ளேயும் போராட வேணும், வெளியேயும் போராடித்தான் ஆக வேணும். உங்களுக்கான அரசியலை நீங்கள் சரி தெளிவாக முன்வைக்க வேணும். இந்த அதாவது இந்த அகதி அந்தஸ்து கோரப்படுபவர்களுக்கான விண்ணப்பங்களை பரிசோதிக்கின்ற ஒரு சிஸ்டமே முற்றுமுழுதாக தவறாக இருக்கின்றது. நீங்கள் இப்போ போய் பிரித்தானியா குடியேற குடியேற திணைக்களத்தில் சொல்லும் போது அவர்கள் என்ன மாதிரி பார்க்கின்றார்கள் என்ற ஒரு பார்வை இருக்கிறது. நீங்கள் சொல்வதெல்லாம் உண்மை இல்லை, உங்களுடைய நாடுகளில் பிரச்சனை இல்லை, நீங்கள் போங்க என்று தான் சொல்லினோம். அதற்கான எங்களுடைய எதிர்ப்பும் அதுக்கான எங்களுடைய போராட்டமும் தான் எங்களை முன்னெடுத்து செல்லும். ஸோ எனக்கு அந்த தெளிவு இருந்தது. இது இதனால் நான் அமைதியாக இருப்பதனால் இங்கே எதுவுமே நடைபெற பொருள் நடைபெறாது என்ற ஒரு தெளிவு இருந்தது. அதனால் நான் இந்த போராட்டத்தை வைக்கணும் என்று நினைச்சேன். நான் என்னுடைய போராட்டம், இந்த போராட்டம் வந்து இலங்கை அரசு பிரித்தானிய அரசு எவ்வளவு கீழ்த்தரமாகவும் எவ்வளவு என்ன எவ்வளவு கொடுமையாகவும் இந்த அசைலம் சாரி இந்த அகதி அந்தஸ்து கோருவோரின் விண்ணப்பங்களை நடைமுறைப்படுத்துகின்றது என்பதை நான் பதிவு செய்ய வேண்டியது இருக்கின்றது.
ம் ம்
இது இது ஒரு தவறான புரிதலாக இருக்கிறது மக்கள்கிட்ட. நீங்கள் போய் அவர்களுக்கு எதிராக கதைச்சால் ஒரு கம்ப்ளைனை போட்டால் அதை வந்து உங்களை தள்ளி வச்சிருவீங்கன்ற ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் உண்மையான நிலை என்னென்றா, அவை ஓல்டு ஏற்கனவே உங்களை தள்ளி தான் வச்சிருக்கணும்.
ம் ம்
இதே நிலைப்பாடு தான் நீங்கள் சர்வதேச அரங்க அரசியலை பற்றி கதைக்கும் போது சொல்லுவார்கள்.
கண்டிப்பாக இல்லையா? பொதுவாக வெளி அரங்குகள்லேயும் இதான் இல்லையா? நீங்கள் பொதுவாக அமெரிக்கா ஒரு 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 பிழையான நகர்வினை எடுக்கிறது, மக்களுக்கு எதிராக இருக்கிறது என்று சொல்லி சொன்னால், இல்லை நீங்கள் அவர்களை எதிர்த்து நீங்கள் பேசக்கூடாது இல்லையா?
இதுதான் பிரச்சனை. எதிர்த்து. ஆமாம்,
அந்த ஒரு இயல்பாக வாழ்வியல் ரீதியாக கலாசாரத்துக்குள் எங்களுடைய பொது புத்திக்குள் அது வந்திருக்கிறது.
நிச்சயமா எது
எதிர்க்கக்கூடாது அல்லது அவர்களை அனுசரித்து போங்கள், ஒரு மாதிரி ஷேப் பண்ணி காரியத்தை சாதிச்சு கொள்ள பாருங்க என்கிறது வந்து இயல்பாக இருக்கிறது இப்போது.
நிச்சயமா நிச்சயமா
ஆனால் அதனால் என்ன நடக்கிறது என்கிற ஒரு கேள்வி எல்லா நேரங்களிலும் சாத்தியமில்லை என்று தான் நீங்கள் சொல்ல வருகிறீர்கள். நீங்கள் முதலில் பேசுகிற பொழுது ஒரு ஒரு விடயம் வந்து நீங்கள் சொன்னீர்கள், நீங்கள் வெளியில் சுதந்திரமாக பல வேலைகளை எல்லாம் செய்துவிட்டு அங்கே போகிற பொழுது வெளி உலகத்திலிருந்து துண்டிக்கப்பட்டிருந்தேன் என்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு வந்தது என்று நீங்கள் சொன்னீர்கள். வெளி உலகத்திலிருந்து துண்டிக்கப்பட்டு இருக்கிறேன் என்கிற உணர்வு உங்களுக்கு வருது என்று சொல்லி சொன்னால் அநேகமாக அங்கே இருக்கிற எல்லோருக்கும் அந்த துண்டிப்பு என்பது இருக்கும்.
எப்படி அப்போ வெளியில் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை எப்படி செய்கிறீங்க? இப்போ நீங்கள் உள்ளுக்கு தடுத்து வைக்கப்பட்டிருக்கீங்க, வெளியில் சட்டத்தரணியோட பேசுகிறதோ அல்லது உங்களுக்குரிய ஆதாரங்களை கொண்டு வந்து இந்த தடுப்பு பிழைன்னு சொல்கிறதோ அல்லது உங்களுடைய அகதி தஞ்சத்துக்கான விண்ணப்பம் சொல்கிறதுக்கோ வெளியில் தொடர்புகள் இருந்தாக வேணும் இல்லையா?
நிச்சயமாக.
அதை எப்படி சமாளிக்கிறாங்க அங்கே இருக்கிறார்கள்? நீங்கள் எப்படி சமாளிச்சிங்க?
எனக்கு என்னுடைய உறவினர்கள் வெளியில் இருந்தார்கள். அதனுடைய அதை விட என்னுடைய நான் நான் சார்ந்த அமைப்பு எனக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தது.
ம்
என்னுடைய போராட்டம், என்னுடைய அரசியல் நடவடிக்கைகள் பற்றிய ஒரு பிரச்சனை இருந்தது.
ம்
ஊடகத்திலும் சரி, நான் சார்ந்த அமைப்புகளிடமும் இருந்தது.
ம்
அவர்கள் வந்து எனக்காக முன்வைத்த போராட்டங்கள் இருந்தது. நான் இங்கிருந்து திருப்பி அனுப்பப்படக்கூடாது என்று எனக்காக முன்வைக்கப்பட்ட போராட்டங்கள் இருந்தது.
ம் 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 ம்
ஆனால் இது எல்லோருக்கும் இது சாத்தியமா என்றால் நிச்சயமாக இல்லை.
ம்
அதற்கான காரணங்கள் என்னென்றால், இது வந்து ஒரு தனிப்பட்ட பிரச்சனையாக பார் பார்க்கப்பட்டு கொண்டு போகின்றது. இப்போ என்னுடைய நான் ஒரு அஸ் அகதி அந்தஸ்துக்கு ஒருவனாக இருந்தால் இது என்னுடைய பிரச்சனை மட்டும், பிரச்சனை சமூக பிரச்சனை பார்க்கப்படவில்லை.
உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை, அது ஒரு சமூக பிரச்சனையாக, பொது பிரச்சனையாக, ஒரு அரசியலாக பார்க்கப்படுவதில்லை. ம் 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 ம்
அது அது அப்படியாக இருப்பதனால் தான் இவ்வளவு, அதாவது இந்த அரசியல் தஞ்சம் கோரும் இந்த இந்த விண்ணப்பங்களோ இந்த விண்ணப்பமோ இந்த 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 நாட்டு அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் இவ்வளவு மோசமாக இருக்கின்றது.
ம்
இது ஒரு சமூகமாக வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. எங்களுடைய சமூகத்தில் கணிசமான அளவு இவ் அரசியல் தஞ்சம் கோரி நிராகரிக்கப்பட்டவர்களாகவும் அவர்களுடைய விண்ணப்பங்கள் தவறான முறையில் பரிசீலிக்கப்பட்டதாகவும் இருக்கின்றது. இவர்களை பற்றிய ஒரு பிரச்சனை, சமூக பிரச்சனையோ இவர்களுக்கான பிரச்சனைகளை சமூகத்தில் கதைப்பதோ ஒரு பொது பிரச்சனையாக கதைப்பதோ இல்லை. நான் ஒரு பிரச்சனைக்கு உட்பட்டிருந்தேன்னா அது என்னோட பிரச்சனையாக, தனிப்பட்ட பிரச்சனையாக தான் மக்கள் பார்க்கின்றார்கள். முக்கியமாக தமிழ் மக்கள் பார்க்கின்றார்கள். இந்த நாட்டிற்கு கணிசமான தமிழ் மக்கள் அகதி அந்தஸ்து கோரித்தான் வந்தவர்கள். அகதி அதாவது புலம்பெயர் எங்களுடைய நாடுகளில் இருந்த பிரச்சனைகளின் பிரச்சனைகளின் காரணமாக புலம்பெயர்ந்து இங்கே வந்தவர்கள்.
ம் ம்
அந்த மக்களே இப்படி ஒரு இப்படி இப்படியான ஒரு ஒரு இது ஒரு பொதுவான பிரச்சனை என்ற விளக்கம் இல்லாமல் இருப்பதற்கு நிறைய காரணங்கள் இருக்கின்றன.
பொது இன்னும் ஒன்று இருக்குதானே, பொது அகதி தஞ்சம் கோருகிற அந்த காலகட்டங்களில் இருக்கிற பொழுதும் அவர்கள் ஒட்டுமொத்தமாக தங்களை போன்ற வேறும் அகதி தஞ்சம் கோருகின்றவர்கள் பற்றிய ஒரு பிரச்சனை இருக்கும், அதற்காக போராடுவார்கள், தடுப்பில் இருக்கின்றவர்களை விடுதலை செய்ய சொல்லி சொல்லுவார்கள், அவ்வளவும் நடக்கும். ஆனால் அது கிடைத்து முடிந்ததும், அவர்களுக்குரிய வதிவிட உரிமை என்பது கிடைத்து முடிந்ததும் அவர்கள் அந்த நிலையை கடந்து இன்னொரு நிலைக்கு போய்விடுகிறார். அதன் பிறகு இன்று அதற்காக போராடி கொண்டு இருக்கின்றவர்கள் பற்றிய பிரச்சனை பொதுவாக வருவதில்லை. இது தமிழர்களுக்கு மட்டுமில்லை, ஒட்டுமொத்தமாக இந்த சமூக கட்டமைப்புகள் அப்படித்தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றன.
இயங்கிக் கொண்டிருக்கின்றன.
இப்போது நீங்கள் சொல்கிறபடியும் நீங்கள் வெளியில் வந்தாலும் சரி, உங்களுக்கான வதிவிட உரிமைகள் கிடைத்திருந்தாலும் கிடைக்காவிட்டாலும் அகதிகள் தஞ்சம் கோரி வருகிறார்கள் என்பது ஒரு பொது பிரச்சனை என்று நீங்கள் சொல்கிறீர்கள். அது ஒரு பொதுவான பிரச்சனையாக, ஒரு அரசியலாக பார்க்கப்பட்டாக வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்.
நிச்சயமா
அது சாத்தியம் என்று நினைக்கிறீர்களா? இதனை தங்களுடைய கடினங்களுக்கு பிறகு தங்களுடைய உறுப்புரிமையை பெற்று அவர்கள் வந்ததன் பிறகு அவர்கள் இவ்வாறான நிலையில் இருக்கிறவர்களுக்காக போராட முன்வருவார்கள், அதற்காக இது ஒரு சமூக பிரச்சனையாக பார்க்க வருவார்கள் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறதா?
நிச்சயமா.
ம்.
அதாவது எங்களுடைய குறிப்பாக தமிழ் மக்கள், எல்லா மக்களுக்கான பொது பிரச்சனை இது, தமிழ் மக்களுக்கான பொது பிரச்சனை அல்ல. ஏன்னா நாங்கள் பார்த்த வரைக்கும் நாங்கள் எங்களுடைய தடுப்பு முகாம்களில் எல்லா இன மக்களும் எல்லா நாட்டிலிருந்து வந்த மக்களும் இருக்கிறார்கள்.
எவ்வளவு பேர் மட்டும் இருந்தாங்களே அந்த முகாமில் மட்டும் நீங்கள் இருந்த இடத்துல மட்டும்
அந்த நான் நான் இருந்த நான் இருந்த முகாம்களில் நானூறு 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 பேர் இருக்கக்கூடிய முகாம் இது.
நானூறு பேர் இருந்தார். இது போன்ற பல முகாம்கள் இருக்கின்றன.
இப்போ நான் சரியான இதால் ஒரு ஐந்து ஆறு முகாம்கள் இருக்கின்றது.
ம்
நான் இருந்த முகாமில் நானூறு பேரை தடுத்து வைத்திருக்கலாம். ஸோ நானூறு பேர் தான் இருந்திருப்பார்கள். எல்லா இன மக்களும் எல்லா மொழி பேசுகின்ற மக்களும் இருக்கிறார்கள். இது வந்து ஒரு பொது பிரச்சனை. நான் முக்கிய இதில் தமிழ் மக்களோட பிரச்சனையை ஏன் எடுத்துக்கொள்கிறேன்டா, தமிழ் மக்கள் வந்து இப்போ நீங்கள் சொ நீங்கள் சொல்கிற மாதிரி தான் ஒரு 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 ஆளை டிபோர்ட் பண்ண போயினமோ எல்லாம் தடுத்து வைக்கப்பட்டிருந்தால் அவருக்கான ஒரு போராட்டத்தை செய்வது, அது முடிந்தவுடன் அவர்கள் சென்று விடார்கள். அதைத்தான் சொன்னேன், இது ஒரு தனிப்பட்ட பிரச்சனையாக பார்க்கிறார்கள். ஆனால் இது ஒரு பொது பிரச்சனை. இது வளரும் காலங்களில் இது இன்னும் மோசமடைந்து கொண்டே போய் கொண்டிருக்கின்றது. ஸோ இது அத அதனால் இப்போ தமிழ் மக்கள் வந்து தாங்கள் வந்து புலம்பெயர் அந்த எங்களுடைய நாடுகளில் த தமிழீழம் தமிழீழத்திலும் சரி அங்கே இருந்த பிரச்சனைகளுக்காக இங்கு வந்தாலும் அந்த பிரச்சனைகள் தங்களுக்கு முடிந்து விட்டது என்று சொல்லி யாருமே இருப்பதில்லை.
ம் ம்
அங்கிருக்கும் மக்களுக்காகவும் அங்கே இனி வரப்போகும் எதிர்கால சந்ததிகளுக்காக நாங்கள் போராடி கொண்டு தான் இருக்கின்றோம். அதே மாதிரி தான் இந்த அச அகதி அந்தஸ்துக்கு ஒரு ஒரு நிலைமையும் உண்டு இருந்து கொண்டிருக்கிறது.
ம்
இந்த விண்ணப்பத்தை பரிசோதிக்கும் பரிசீலிக்கும் முறை வந்து மிக மோசமடைந்து கொண்டே இருக்கின்றது.
ம் என்னத்தை வச்ச மோசமான முறை என்று சொல்றீங்க?
அதான் உதாரணமாக ஒரு விஷயத்தை சொல்ல போனால், இந்த நாட்டில் நான் பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸ் ஒரு அரசியல் செயற்பாளராக இருக்கிறேன் என்றால், நான் அரசியல் செயற்பாளராக இருக்கிறேன், இதனால் இலங்கையில் பிரச்சனை இருக்குன்னு நான் சொல்கிறேன் என்றால் அதை நாங்கள் நிரூபிக்க வேண்டும். எப்படி நிரூபிக்க வேண்டும் என்றால், எப்படி நிரூபிப்பது என்று கேட்டால், நீங்கள் நாங்கள் ஓகே எல்லாத்தையும் நம்புவினோம். நீங்கள் சித்திரவதைப்பட்டிருக்கிறீங்களா, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நீங்கள் இங்கே ஒரு அரசியல் செயற்பாளரா, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். ஆனால் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, நீங்கள் அங்கே போ திரும்பி போகும்போது உங்களுக்கான பிரச்சனை இருக்கும் என்று.
ம்
அப்போ இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இதை எப்படி நீங்கள் நிரூபிக்க முடியும்?
ம்
அதுக்கான ஆதாரங்களை நீங்கள் எப்படி அரசாங்கத்திடமிருந்து கேட்க முடியும்?
ம்
அவர்களுடைய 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 ஒரு ஒரு புள்ளி அதுவாகத்தான் இருக்கின்றது. உங்களுடைய அரசாங்கத்தின் ஒரு பிரச்சனை இல்லை. என்னுடைய அரசாங்கமோ அல்லது எனக்கு இன்னொரு பிரச்சனையாக இருக்கின்ற சமூகம் ஒரு ஒரு குழுவோ வந்து எனக்கு சொல்ல போவதில்லை.
ம்
நீர் வந்தால் இப்படி ஒரு பிரச்சனை உமக்கு இருக்கும் என்று சொல்ல போவதில்லை.
ம்
இப்படியான இது இது வந்து ஒரு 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 சரியான நடைமுறை இல்லை. இது ஒரு பிழையான இது ஒரு பிழையான நடைமுறை என்பதைத்தான் நாங்கள் முற்றுமுழுதாக எடுத்துக்காட்ட விரும்புகிறோம். இதை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்றதுதான் எங்களுடைய பிரச்சனை.
இந்த அடிப்படை அது அது அமுல்படுத்தப்படுகிற விதம், விண்ணப்பங்கள் பரிசோதிக்கப்படுகிற விதம், அல்லது குடிவரவு துறையினுடைய சட்ட விதிகள் குறித்தே பல கேள்விகளை நீங்கள் முன்வைக்கிறீர்கள்.
நிச்சயமா
அதனுடைய அடி அந்த சிஸ்டத்தை நீங்கள் கேள்விக்குள்ளாக்குகின்றீர்கள்.
நிச்சயமா
பல விடயங்கள் பேச வேண்டும். பொது நீங்கள் நீங்கள் சொன்னீர்கள் சில அந்த அந்த தடுப்பு முகாமில் இருக்கிற பொழுது அங்கேயும் நீங்கள் போராடி கொண்டு தானே இருந்தீர்கள். நீங்கள் ஒரு விடயம் சொன்னீர்கள், இந்த மொழி, அதற்கு அவர்கள் கொடுத்திருந்த கொடி அடையாளம் என்கிற விடயம்.
ஆமாம்,
ஆனால் இன்னும் பல விடயங்கள் இருக்கிறது இல்லையா?
இன்னும் வேற முறைகள்.
இந்த அந்த விடயங்கள் பற்றி பேச வேண்டும், கண்டிப்பாக அது பற்றி பேச வேண்டும். பல முக்கியமான தகவல்கள் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். நேயர்கள், முதல் தடவையாக இந்த தடுப்பு முகாமில் இருந்து வந்த ஒருவர் நடேசன், ஏற்கனவே தொலைக்காட்சிகளில் பல அரசியல் உரையாடல்களில் சமூக உரையாடல்களில் பங்கு பெற்றிருந்தவர். சந்தர்ப்பவசம் சில காரணங்களில் அவர் இந்த முகாமில் தடுத்து வைக்கப்படக்கூடிய ஒரு நிர்பந்தம் உருவாகி இருந்தது. இப்போது அவர் வெளியில் வந்திருக்கிறார், வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தால் அந்த தடுப்பு முகாமில் என்னென்ன விடயங்கள் இருக்கிறது என்பது பற்றிய பார்வையை முதல் தடவையாக கொண்டு வருகிறோம் என்று நினைக்கிறேன். இன்னும் பல தகவல்கள் காத்திருக்கின்றன.